பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி எல்லா தீங்குக்கும் உங்களை விலக்கி மறைத்து காத்து உங்களை உயர்த்த தேவன் விரும்புகிறார். 27வது சங்கீதம் 5வது வசனத்தை பாருங்கள். தீங்கு நாளில் அவர் என்னை தம்முடைய கூடாரத்தில் மறைத்து, என்னை தம்முடைய கூடார மறைவில் ஒளித்து வைத்து, என்னை கன்மலையின் மேல் உயர்த்துவார். இந்த வசனத்தில் தேவனுடைய கூடாரம் என்கிறது தேவனுடைய சபையை குறிக்கிறது. தேவனுடைய ஜனங்கள் நாம் கூடி வந்து சபையாக கர்த்தரை ஆராதிக்கிறது தான் தேவனுடைய கூடாரம் என்று சொல்லி இந்த வசனம் அழைக்கிறது. இஸ்ரவேல் தேசத்தில் ஆடுகளை மேய்க்கிறவர்கள் வனாந்தரத்தில் மலைப்பகுதிகளை மேய்க்கும் பொழுது அங்கே ஒரு கூடாரத்தை அவர்கள் போட்டு வைத்திருப்பார்கள். வெயில் ரொம்ப உஷ்ணமாக அடிக்கிறது, அல்லது பெருங்காற்று அடிக்கிறது, அல்லது பெரும் மழை அடிக்கிறது என்று சொன்னாக்கா பலவீனமாக தொய்ந்து போயிருக்கிற இந்த ஆடுகளை அந்த கூடாரத்தில் கொண்டு வந்து அவைகளுக்கு அடைக்கலமாக மறைவிடமாக அந்த மேய்ப்பன் அங்கே வைத்து விடுவான். அதே போல தான் தேவனுடைய பிள்ளைகளுக்கு பாதுகாப்பாக மறைவிடமாக அடைக்கலமாக தேவன் தம்முடைய சபையை அவர் வைத்திருக்கிறார். உலகத்தினுடைய உபத்திரவங்களாக இருக்கலாம், அல்லது சாத்தானுடைய தாக்குதல்களாக இருக்கலாம், கெட்ட மனுஷர்கள் துஷ்ட மனுஷர்கள் உங்களுக்கு விரோதமாக எரிச்சலோடு பகையோடு எழும்பி இருக்கலாம், அல்லது உங்களுடைய இருதயத்தில் பல மன போராட்டங்களாக இருக்கலாம், அல்லது குடும்பத்தில் ஏற்பட்ட சூழ்நிலைகள் நிமித்தம் நிம்மதியை இழந்து சமாதானத்தை இழந்து, அல்லது பிள்ளைகளுடைய வாழ்க்கையை நினைத்து நீங்கள் கவலைப்பட்டு துக்கத்தோடு இருக்கலாம். அப்படிப்பட்ட நாட்களை தான் தீங்கு நாட்கள் என்று சொல்லிட்டு இந்த வார்த்தை சொல்லுகிறது. ஆனால் தேவன் தம்முடைய பிள்ளைகளை அந்த தீங்கு நாளில் தம்முடைய கூடாரத்தில் மறைத்து, தம்முடைய கூடார மறைவில் அவர் ஒளித்து வைத்து பாதுகாக்கிற தேவனாக இருக்கிறார் என்பதாக. அநேகர் அந்த பாதுகாப்பிற்காக எங்கெங்கேயோ ஓடி அலைவார்கள் பாருங்க. மனுஷர்களை தேடி போவாங்க, அல்லது தங்களை பாதுகாத்து கொள்வதற்காக பல காரியங்களை அவர்கள் செய்து கொள்வார்கள். தீய சக்திகளுடைய தாக்குதலுக்கு எந்த மதிலையும் போட்டு பாதுகாக்க முடியாது. தேவன் தம்முடைய பிள்ளைகளை தம்முடைய கூடாரமாகிய தம்முடைய சபையில் அவர்களை சேர்த்து கொண்டு அவர்களை அவர் பாதுகாக்கிறார். தேவனுடைய சபையில் நம்ம கூடி வந்து அவரை ஆராதிக்கும் பொழுது எண்ணி முடியாத ஆசீர்வாதங்களை வேதம் நமக்கு சொல்லுகிறது. ஆனால் அதில் முக்கியமான ஒரு ஆசீர்வாதம் என்னன்னாக்கா, அவர் என்னை அவருடைய கூடாரத்தில் மறைத்து வைத்து பாதுகாத்து விடுகிறார். என்னுடைய ஆவிக்குரிய மனுஷனுக்கு, என்னுடைய ஆத்துமாவுக்கு, என்னுடைய சரீரத்திற்கு பெரிய பாதுகாப்பு அங்கே சபை கூடி வந்து தேவனை நாம் ஆராதிக்கும் பொழுது எனக்கு உண்டாகி விடுகிறது. என்னுடைய குடும்பத்திற்கு, என்னுடைய பிள்ளைகளுக்கு குடும்ப சமாதானம், குடும்பத்தினுடைய வருமானம், சரீர ஆரோக்கியம், இது எல்லாவற்றுக்கும் பெரிய பாதுகாப்பு ஆவிக்குரிய ரீதியில் நம்ம சபையாக கூடி வரும்பொழுது அங்கே உண்டாகி விடுகிறது என்று சொல்லிட்டு தான் அந்த வசனம் நமக்கு சொல்லுகிறது. இம்மைக்குரிய வாழ்க்கை, மறுமைக்குரிய நித்திய ஜீவ வாழ்க்கை, இது எல்லாவற்றுக்கும் பாதுகாப்பு தேவனுடைய சபை கூடி வருதல் தான். அப்போ கர்த்தர் அந்த தீங்கு நாளில் தம்முடைய பிள்ளைகளை தம்முடைய கூடாரத்தில் மறைத்து ஒளித்து வைத்து அவர் காப்பாற்றுகிறார் என்கிறது மாத்திரமல்லாமல் அதை தொடர்ச்சியாக அவர் சொல்லுகிறார், கண்மலையின் மேல் அவர் என்னை உயர்த்துவார் என்பதாக. அந்த கண்மலை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. நம்ம சபையாக கூடி வந்து அவரை ஆராதிக்கிற பிள்ளைகளாக இருக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையை கண்மலையாகி கிறிஸ்துவின் மேலே கட்டி எழுப்பும்படிக்காக தேவன் பண்ணி விடுகிறார். அதனுடைய விளைவு உங்களுக்கென்று அவர் வைத்திருக்கிற அந்த உயர்வை பெற்றுக்கொள்ளும்படிக்காக தேவன் செய்து விடுகிறார். இன்றைக்கு ஒருவேளை நீங்கள் ஒரு சில காரணங்களால் சபை கூடி வருதலுக்கு தடைப்பட்டு இருக்கலாம், அல்லது சபை கூடி வருதலை விட்டுவிட்டவர்களாக இருக்கலாம். ஆனால் தேவன் இன்றைக்கு தம்முடைய வசனத்தை அனுப்பி அந்த தடைகளை எல்லாம் நீக்கி போட்டு அவர் உங்களை தம்முடைய கூடாரத்தில் சேர்த்து கொண்டு எல்லா தீங்குக்கும் விலக்கி மறைத்து காத்து உங்களை அவர் உயர்த்த விரும்புகிறார். இந்த சங்கீதத்தை எழுதின தாவீது ஆடு மேய்க்கிறவனாக இருந்ததிலிருந்து இஸ்ரவேல் முழு தேசத்துக்கும் ராஜாவாக அவனை உயர்த்தினார். அது மாத்திரமல்லாமல் அவனுடைய வாழ்நாள் முழுவதும் அவன் பலவிதமான தீமைகள், பலவிதமான தீங்குகளை அவன் சந்தித்த பொழுதும் கூட அவைகளுக்கு ஒன்றும் தேவன் அவனை விட்டுவிடாமல் எல்லாவற்றுக்கும் விலக்கி பாதுகாத்தார். அதற்கு இருக்கக்கூடிய காரணங்களில் முக்கியமான காரணம், இந்த தாவீது தேவனுடைய ஆலயத்தின் மேலே ஒரு வைராக்கிய வாஞ்சையாக இருந்த ஒரு மனுஷனாக இருந்தான். அவன் இந்த வசனத்துக்கு முன் வசனத்தில் எழுதுகிறான், கர்த்தரிடத்தில் ஒன்றை நான் கேட்பேன், அதே நான் நாடுவேன், என் ஜீவனுள்ள நாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்தில் தங்கி இருப்பதையே நான் நாடுவேன் என்று சொல்லி அவன் அர்ப்பணித்து அந்த பகுதியில் ஜெபிக்கிறான். இன்றைக்கு நீங்கள் அர்ப்பணித்துக் கொள்கிறீங்களா? உங்களுடைய அர்ப்பணிப்பை நீங்கள் புதுப்பித்துக் கொள்கிறீங்களா? கர்த்தருடைய சபை கூடி வருவதில் நான் நிலைத்திருந்து அவரை ஆராதிக்கிற பிள்ளையாக இருக்கும் பொழுது என்னை எல்லா தீங்குக்கும் தேவன் விலக்கி பாதுகாக்கிறது மாத்திரமல்லாமல் என்னை அவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக கட்டப்பட்டு உயர்த்துகிற தேவனாக இருக்கிறார். இதை நீங்கள் விசுவாசிக்கிறீங்களா? நம்ம சேர்ந்து ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, எங்களோடு கூட இணைந்து ஜெபிக்கிறவர்கள் சில காரணங்களினால ஒருவேளை இன்றைக்கு சபை கூடி வருதலுக்கு தடைப்பட்டு இருக்கலாம், சபை கூடி வருதலை விட்டு விட்டவர்களாக கூட இருக்கலாம். ஆனாலும் இன்றைக்கு தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி அந்த தடைகளை எல்லாம் நீர் உடைத்து போட்டு எல்லா தீங்குக்கும் தீமைக்கும் மறைவிடமாக இருக்கிறது தேவனுடைய கூடாரம் மாத்திரமே என்று சொல்லி அறிந்து கொள்ள பண்ணுகிறதற்காக நன்றி. உம்முடைய சபை கூடி வருதலில் நீர் கொண்டு வந்து சேர்த்து கண்மலையாகிய கிறிஸ்துவுக்குள்ளாக உம்முடைய வாழ்க்கையை கட்டி இவர்களுக்காக வைத்திருக்கிற உயர்வை நீர் கட்டளையிடுவீராக. இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பரலோக பிதாவே, ஆமேன்.